அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்தஹு. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் உலக மக்கள் அனைவருக்கும் நலமும் வளமும் சாந்தியும் சமாதானமும் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். இன்றைய தலைப்பு மறுமை நாள். வானம், பூமி, சூரியன், விண்கோள்கள், பூமியில் வாழும் மனிதர்கள், உயிரினங்கள், தாவரங்கள் உள்பட அனைத்தும் ஒரு நாள் அழிக்கப்படும். அந்நாளில் இறைவன் மட்டுமே நிலைத்திருப்பான். உலகம் அழிக்கப்பட்ட பின்னர் மனிதர்கள் அனைவரும் மீண்டும் உயிர் கொடுக்கப்பட்டு விசாரிக்கப்படுவர். விசாரணைக்கு பின் தீர்ப்பு வழங்கப்படும். நல்லவர்களுக்கு பேரின்பம் கிடைக்கும், கெட்டவர்களுக்கு துன்புறுத்தும் பலவிதமான தண்டனைகள் வழங்கப்படும். இவ்வாழ்வில் அழிவே இராது. அழிக்கப்படும் நாளும் பின்னர் உருவாக்கப்படும் நாளும் மறுமை நாள் என்று சொல்லப்படுகிறது. சந்தேகமில்லாத நாள், மகத்தான நாள், அந்நாள், அந்நேரம், வாக்களிக்கப்பட்ட நாள், எந்த சந்தேகமும் இல்லாத நாள் போன்ற சொற்கள் அழிக்க அழிக்கப்படும் நாளுக்கும் உயிர்ப்பிக்கப்படும் நாளுக்கும் பொதுவானவை. யுக முடிவு நாள், இறுதி நாள், சூர் ஊதப்படும் நாள் போன்ற சொற்கள் அழிக்கப்படும் நாளை மட்டும் குறிக்கும். மறுமை, மறு உலகம், அவ்வுலகம், தீர்ப்பு நாள், ஒன்று ஒன்று திரட்டப்படும் நாள், யாருக்கும் உதவ முடியாத நாள், திரும்ப செல்ல சிறு திரும்ப செல்லும் நாள், கூலி வழங்கும் நாள், விசாரிக்கப்படும் நாள், பயன் தரும் நாள், உயிர்ப்பிக்கப்படும் நாள், இறைவனை சந்திக்கும் நாள், கை சேதப்படும் நாள், இறைவன் முன்னால் நிற்கும் நாள், தப்பிக்க இயலாத நாள் போன்ற சொற்கள் உயிர்ப்பிக்கப்படும் நாளை மட்டும் குறிக்கும். அழிக்கப்படும் நாள், மீண்டும் உயிர்ப்பிக்கும் நாள் ஆகிய இரு நாட்களும் எப்போது ஏற்படும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உள்ளிட்ட எந்த மனிதரும், ஏன் வானவர்களும் கூட மனிதரும் என் வானவர்களும் கூட அறிய மாட்டார்கள். அந்த நாள் எப்போது வரும் என்பது அல்லாஹுக்கு மட்டுமே தெரிந்த ரகசியம் என்று அத்தியாயம் ஏழு வசனம் நூற்றி எண்பத்தி ஏழு ஆகிய வசனங்கள் கூறுகின்றன. இவ்வுலகில் மனிதன் நல்லவனாக வாழ இத்தகைய ஒரு நாளை நம்புவது பெரிதும் உதவும் என்பது கவனத்தில் கொள்ள வேண்டியவையாகும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்தஹு.